அனைவருக்கும் பார்த்துருக்க பதிவு என்ன அப்படின்னா, இது பேர் வரிக்குமட்டிக்காய். இது வந்து பல்வேறு வகையான மருத்துவங்களுக்கு பயன்படுத்துவோம். இப்போ நம்ம பார்க்க போகிற அதாவது மருத்துவம் சார்ந்த நிறைய பேர் பதிவு போட்டிருக்காங்க. இதில் நம்ம போடக்கூடிய பதிவு என்ன அப்படின்னா, இது வந்து நம்ம தீராத நோய் அப்படின்னு ஒரு வகை இருக்குது. அதாவது நோய் வேறு, வியாதி வேறு அப்படின்னு ரெண்டு வகையாக இருக்குது. இப்போது அதாவது நோய் குணம் வேறு அப்படின்ட்டு சில நோய்கள், நோய் குறிப்புகள் சில வகை உண்டு. அதில் வந்து சில வியாதிகளை வந்து நம்ம என்னதான் மருந்து கொடுத்தாலும் அது தீரவே தீராது. ஒன்று 3 மாதம் சாப்பிட்டு மருந்து சாப்பிட்டா தீரக்கூடிய நோய்கள் அத்தனையும் 3 வருஷம் சாப்பிட்டாலும் தீராது. அப்படிப்பட்ட நோய்களை கையாளும் முறை அப்படின்னு உண்டு. இப்போது ஒரு மனிதனுக்கு நோய் இருக்குது அப்படின்னா மருந்து கொடுத்தா எப்படி இருந்தாலும் 3 மாதம் 6 மாதம் சரி பண்ணிடலாம். நோய் இல்லாத கிரகதோஷங்களோட பாதிப்பு, நெகட்டிவோட பாதிப்பு, பேய் பிசாசு தீவினை கோளாறுல வந்த பாதிப்பு ஏதாவது இருந்தால் அவங்களுக்கு வந்து நோய்களை வந்து தீரவே தீராது. அப்படிப்பட்ட நோய் உள்ளவங்களுக்கு இந்த மாதிரி வரிக்குமுட்டி காய் எடுத்துக்கணும். 2 காய் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி வரிக்குமுட்டி காய் 2 காய் எடுத்துக்கணும். இந்த வரிக்கும் எடுத்துக்கிட்டு உங்களுக்கு பிடிச்ச தெய்வங்கள் ஏதோ ஒரு தெய்வங்களோட மந்திரத்தை டெய்லி ஒரு 108 முறை அதாவது 2 காய் எடுத்துக்கணும். இந்த 2 காய் கையில் வச்சுக்கிட்டு நமக்கு பிடிச்ச குலதெய்வங்களோட மந்திரங்களாக இருக்கலாம், இல்லை பிடிச்ச இஷ்டப்பட்ட தெய்வங்கள், இல்லை அது யார் இஷ்ட தெய்வத்தோட பேர், நீங்கள் யார் எந்த தெய்வத்தை நம்புகிறோமோ அந்த தெய்வத்தோட பேரை சொல்லி யாருக்கு பிரச்சனை இருக்கோ அவங்களுக்கு இந்த 2 கும்டிக்கை கையில் எடுத்துக்கிட்டு 108 முறை அந்த மந்திரங்களோ குலதெய்வத்து பேரை சொல்லி அந்த மந்திரமாக இருந்தாலும் சரி குலதெய்வமாக இருந்தாலும் சரி அவங்க மேலே நம்பிக்கை வைத்து மந்திரங்களை உச்சரித்து அது 108 ரெண்டு காய் எடுத்துக்கிறீங்க, கையில் வச்சுக்கிறீங்க. தெய்வத்தோட பேர் இல்லை மந்திரம் ரெண்டில் ஏதோ ஒன்று 108 முறை சொல்லி ஒன்று ரெண்டையுமே அவங்க தலையை சுற்றி கொண்டு போய் ஒன்று அவங்க வீட்டு வாசலில் வச்சு உடச்சிடணும், ரெண்டாவது ஏதாவது ஒரு முச்சந்தில் கொண்டு போய் போட்டு உடச்சிடணும். இது மாதிரி 11 நாள் செஞ்சால் இந்த தீராத வியாதிகள் அத்தனையும் தீர்க்கக்கூடிய ஒரு சின்ன எளிய கழிப்பு முறைன்னு பேர். அதாவது வியாதி போக்கு முறை இதுக்கு பேர். பல்வேறு வகையான தீர்க்க முடியாத பெரும் நோய்களை இந்த மாதிரி இந்த காய்களை வச்சு, இந்த வரிக்குமுட்டி காய்களை வச்சு கழிப்பு முறை எடுக்கிறது இப்போ சிலருக்கு வந்து இப்போ வித்தியாசமாக இருக்கலாம். ஆனால் பாரம்பரியமாக வரக்கூடிய மருத்துவர்கள் அத்தனை பேர்த்துக்கும் ஒரு நோய் தீரலை அப்படின்னா எலுமிச்சம்பழம் அல்லது இந்த மாதிரி வரிக்குமுட்டிகளை கொண்டு போய் எடுத்து வைத்தியர்களாக இருந்தாலும் சரி, இல்லை யாராக இருந்தாலும் சரி, சில அவங்க குலதெய்வம், அதாவது அவங்களுக்கு இஷ்ட தெய்வம் அல்லது குலதெய்வம் அல்லது விருப்பப்பட்ட மந்திரங்களை உச்சரித்து 11 நாள் சுற்றி சுற்றி கொண்டு உடச்சிடணும். ஒரு நாளைக்கு 2 காய் அப்படின்னா 11 நாளைக்கு 22 காய், 22 காய் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு ஒவ்வொரு நாள் ரெண்டு ரெண்டு காயாக சுற்றி கொண்டு போயிட்டு மந்திரம் சொல்லி சுற்றி கொண்டு போய் முச்சந்தில் போட்டு உடச்சிடணும், ஒன்று வாசலில் உடச்சிடணும். இது மாதிரி 11 நாள் செஞ்சால் அவங்க உடம்புல தீராத பெருவினைகள்னு சொல்லுவாங்க. அந்த பெருவினைகள் அத்தனையும் தீர்ந்து போகும். இது ஒரு முக்கியமான கழிப்பு முறை. இது வைத்தியர்களை மட்டும் அதிகமாக அவங்களுடைய சொந்த அனுபவத்தில் மட்டும் வச்சுக்குவாங்க. வெளியில் யாரும் இது இந்த மாதிரி வந்து பெரும்பாலும் சொல்ல மாட்டாங்க. இப்படியெல்லாம் ஒரு நோய் தீர்க்கிறதுக்கு அவங்க உடம்புல நோயாக இருந்தால் மருந்து கொடுத்தா தீரும், நெகட்டிவாக இருந்தால் தீராது. அப்போ இந்த கிரதோஷங்கள் வந்து தீராது. அந்த முச்சந்திரி கழித்து தூக்கி போட்டிருப்பாங்க. அந்த மாதிரி எங்கேயாவது தூக்கி போட்டிருந்தாங்க அப்படின்னா அதை நம்ம தாண்டி வரோம், வண்டியில் போகும்போது தாண்டி வரோம், ஏதோ கிராஸ் பண்ணி வரோன்னா அந்த நெகட்டிவ் குணம், அந்த நோய் தொற்று கிருமி அத்தனை நம்ம உடம்புல இருக்குது அப்படின்னா இந்த வகையான கழிப்பு முறைகளையும் அந்த நோய் தொற்று கிருமி கழிப்பு குணங்கள், செய்வினை கோளாறோ தீவ பேய் பிசாசோ நெகட்டிவ் கோளாறோ அத்தனை நீக்கக்கூடிய முறை. இது ஒரு எளிமையான முறை. ஆனால் பார்க்க சிறுசாக இருக்கும். இது அனுபவம் கண்ட மருந்து, அனுபவம் கண்ட முறை. தேவைப்படுறவ பயன்படுத்தி பாருங்கள். நன்றி, வணக்கம்.